திருப்பூர் அங்கேரிபாளையத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இதில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் உட்பட பலர் பங்கேற்றனர். தமிழ்நாடு முழுவதும் 12,618 கிராம ஊராட்சிகளில் உள்ள விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் வகையில் 86 கோடி ரூபாய் மதிப்பில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு கடந்த ஆண்டு துவங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் 265 ஊராட்சிகளை சேர்ந்த 410 விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு 20 கோடி ரூபாய் மதிப்பிலான 33 வகையான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் புதிய லோகோ வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சியில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா நிறைவையொட்டி தமிழ்நாட்டில் உள்ள ஊராட்சிகளில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்படுவதாகவும், இதில் கிரிக்கெட், கால்பந்து உள்ளிட்ட 33 வகையான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்படுகிறது என்றும், தொழில் துறைக்கு மட்டுமின்றி திருப்பூர் மாவட்டம் விளையாட்டுத்துறைக்கும் சிறப்பான பெருமையை சேர்க்க வேண்டும் என்றும், கேலோ இந்தியாவில் இரண்டாம் இடம் பிடித்ததற்கு தமிழ்நாட்டு வீரர்கள் வீராங்கனைகளின் சிறப்பான பங்கெடுப்பே காரணம் என்றும், இந்தியாவிலேயே விளையாட்டுத்துறை என்றால் அது தமிழ்நாடு தான் என்று சொல்லும்படி பல்வேறு புதிய முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறோம் என்றும், விளையாட்டு நகரங்களில் மட்டுமின்றி கிராமங்களுக்கும் சென்று சேர வேண்டும், அதற்கு இங்கு வழங்கப்படும் விளையாட்டு உபகரணங்கள் பயனளிக்கும் என்றும், கிராமப்புறங்களில் இருந்து விளையாட்டுத்துறையில் மாணவர்கள் சாதிக்க வேண்டுமென்றும், ஒரு விளையாட்டு வீரருக்கு இருக்க வேண்டிய அத்தனை குணங்களும் கலைஞருக்கு இருந்ததால் தான் இந்த திட்டத்துக்கு கலைஞர் பெயர் சூட்டினோம் என்றும், விளையாட்டு உபகரணங்கள் பெறும் ஒவ்வொருவரும் அரசின் முகமாக இருந்து சாதிக்க வேண்டும் என்றும், தாராபுரத்துக்கு விளையாட்டு மைதானம் வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவேறும் எனவும், வரும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அந்த அறிவிப்பை முதல்வர் வெளியிடுவார் என்றும், மக்களவைத் தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளும் வெற்றி பெற்றுள்ளோம். ஆகவே ஒவ்வொரு தொகுதிக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கும் இந்த அரசுக்கும் உண்டு என்றும் அவர் பேசினார். சர்வதேச தடகள வீரர் ஒலிம்பியன் தருண் ஐயாசாமி, கேலோ இந்தியா போட்டியில் தங்கம் வென்ற தேசிய வீராங்கனை பவினா ஆகியோரை கௌரவிக்கும் விதமாக விழா மேடையில் உதயநிதி ஸ்டாலின் அருகில் அமர வைக்கப்பட்டனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊராட்சிகளுக்கும் வழங்கப்படும் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள், கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்குகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் மு. பெ. சாமிநாதன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு ஈஸ்வரசாமி அவர்களே, சகோதரர் ஈரோடு பிரகாஷ் அவர்களே, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய கூடுதல் தலைமை செயலாளர் திரு அதுல்யா மிஸ்ரா IAS அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு செல்வராஜ் அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரர் தினேஷ்குமார் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் ஐஏ.
இதுதானே கேட்க போறீங்க, செஞ்சு தரேங்கிற அளவுக்கு இன்றைக்கு ஒரு அமைச்சர் பெற்றிருக்கோம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கு இருக்கின்ற பெருமை, அப்பா மாசம் மாசம் ஆயிரம் ஆயிரம் ரூபாயா கொடுக்குறாரு, புள்ள லட்சம் லட்சமா கொடுக்குது. அதான் இங்க பேசினவங்கலாம் சொன்னதை நான் கேட்க முடிந்தது. இந்த அளவுக்கு உங்களை, ஏன்னா நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அடிக்கடி சொல்ல ஒன்னே ஒன்றா, ஸ்கூலுக்கு போய் கிளாஸ் ரூம்ல உட்கார்ந்து படிக்கிறது அது மட்டும் வகுப்பறை அல்ல, பிளே கிரவுண்ட் அதுவும் ஒரு விதமான வகுப்பறை தான் என்று அடிக்கடி சொல்வார். இன்றைக்கு பல்வேறு முயற்சிகளை கொண்டு வந்துட்டு இருக்கின்ற அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். நாம் சார்ந்திருக்கின்ற மாவட்டத்திற்கு பெருமை தேடி தருவோம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ்.